ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு தொழில்நுட்ப வல்லுநர் மற்றும் அரசியல் செயல்பாட்டாளர் Suki Venkat இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். வணக்கம். நேற்று குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்ற ஒரு கோர விபத்து, ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான விமானம், அதுல பயணித்த ஏறக்குறைய அனைவரும், ஒருவரை தவிர அனைவரும் உயிரிழந்ததாக சொல்லப்படுது. புறப்பட்ட சில நிமிடங்களே விமானம் கீழே விழுந்து அந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. Boeing நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம், Boeing 787 அப்படின்ற சொல்றாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே போயிங்கை பற்றி நிறைய பேசியிருக்கோம். Boeing வந்து ஒரு அமெரிக்க நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய செயல்பாட்டிற்கும் இப்போது வளர்ந்திருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை பற்றிலாம் நம்ம வேற நேர்காணல்களை நம்ம பேசியிருக்கோம். இன்னொரு விஷயத்தை நம்ம நினைவு கூறணும் அப்படின்னா, போயிங்குக்கு சொந்தமான ஸ்டார் லைனர், அதுல தான் இங்கிருந்து சுனிதா வில்லியம்ஸ் அவங்களோட சேர்ந்து இன்னொரு ஆஸ்ட்ரோனட் ரெண்டு பேரும் வந்து ISSக்கு போனாங்க. பட் அவங்களால திரும்ப முடியல. ஏன்னா போயிங்கோட ஸ்டார் லைனர்ல ஒரு சின்ன பிரச்சனை. அப்புறம் கிட்டத்தட்ட பல மாதங்கள் கழித்து எலான் மஸ்குக்கு சொந்தமான அந்த டிராகன் க்ரூ தான் போய் அவங்கள மீட்டுட்டு வந்தது. இது நமக்கு தெரியும். ஸோ Boeing நிறுவனத்தை நம்ம எப்படி பார்க்கிறது? ஏன்னா Boeing நிறுவனம் பற்றி நல்ல விஷயங்கள், அதோடு சேர்ந்து இப்போ அந்த நிறுவனத்தை பற்றி அதில் ஏற்கனவே பணியாற்றியவர்கள் வந்து சில குறைகளை கூட கடந்த காலங்களில் முன் வச்சிருக்கிறாங்க. அந்த வீடியோலாம் இப்போ இன்னைக்கு எமர்ஜ் ஆகுது. ஸோ Boeing நிறுவனத்தை நம்ம எப்படி பார்க்கிறது?
Boeing நிறுவனத்தை வந்து எப்படி பார்க்கணும்னா, அமெரிக்க இது இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன், அதாவது தொழில் உற்பத்தியை ஒரு ஒரு கீழ்நிலைக்கு போயிருக்கு அப்படின்றது தான் புரிஞ்சுக்கணும். ஸோ அது எப்படின்னா, அவங்களோட திறமைகளை கீழ்நிலைக்கு போயிருக்கு. இது எல்லா துறைகளையும் பார்க்கலாம், வெறும் இதுன்ட்டு இல்லை, வெறும் இந்த பிளேன் உற்பத்தி இது மாத்திரம் இல்லை, எல்லா இதுலேயும் கம்ப்யூட்டர் உற்பத்தியிலேருந்து எல்லாமே எல்லாத்துலேயுமே கீழ்நிலைக்கு போயிருக்கு. இது வந்து ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது, இது வந்து ரொம்ப பழைய விஷயம்தான். ஆனால் இது வந்து உலக மக்களுக்கு மீடியா அவங்க கண்ட்ரோலில் இருக்கிறதுனால அவங்களோட ஒரு தொழில்நுட்ப மேலாதிக்கம் இருக்கிற மாதிரி ஒரு பிம்பையை பல வருஷங்களா காமிச்சிட்டு இருக்காங்க. அமெரிக்க வீழ்ச்சி வந்து 70க்குள்ளேயே ஆரம்பிச்சிச்சு.
ஓ,
70க்குள்ளேயே ஆரம்பிச்சிச்சு
அமெரிக்க வீழ்ச்சினா அமெரிக்க நிறுவனங்களினுடைய வீழ்ச்சி,
வீழ்ச்சி, அவங்களோட ஒரு கலாச்சார வீழ்ச்சி 70க்குள்ளேயே ஆரம்பிச்சிச்சு. ஸோ 70க்குள்ளேயே பார்க்கலாம். அவங்களுக்கு அவங்க வந்து ஒரு இன்ஜினியரிங் கல்ச்சரை விட்டுட்டு, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம், தொழில் உற்பத்தி. நானே வந்து 70கள் படத்தில் பார்ப்பேன். My cousin Vini அப்படின்னு ஒரு படம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு காரை பற்றி ஒரு ஆர்டினரி பொண்ணு அவ்வளோ திறமையாக தெரிஞ்சு வச்சுருக்கோம், அதை பற்றி சொல்லும். சரியா? அது வந்து அவங்க வீட்டில் வந்து ஒரு ஜஸ்ட்டு அவங்க அப்பா வந்து கேரேஜ் வச்சுருப்பாரு. அதனால ஸோ அந்த மாதிரி ஒரு எல்லார் வீட்லையுமே பார்த்தீங்கன்னா மெக்கானிக் கல்ச்சர் அப்படின்றதெல்லாம் உயர்வாக பேசுவாங்க. சரியா? ஒரு தொழிலை பற்றி, தொழில் வேலை செய்கிறவனை வந்து உயர்வாக பேசுவாங்க, அது மரியாதை இருந்துச்சு.
தொழில்நுட்பத்திற்கு மரியாதை இருந்தது,
அண்ட் விஞ்ஞானினாலும் ரொம்ப மரியாதை இருந்துச்சு.
இப்போ நீங்களே பார்க்கலாம், 70களில் அந்த இது பிளேன்லாம் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா ஏதாவது ஆச்சுன்னா உடனே ரிச்சர்ட் ஃபைமனை கூப்பிடுவாங்க.
ஓ, குவாண்டம் மெக்கானிக்ஸ்ல ஒர்க் பண்றாரு.
பெரிய பிசிசிஸ்ட்டு, ஆமாம், பௌதிக விஞ்ஞானி, அவரை கூப்பிடுவாங்க. அவர் வந்து இதை பற்றி ஏதாவது பேசுவார். இந்த ஷட்டில் விழுந்த போது கூட அவர் ரொம்ப வயசாயிடுச்சு, அதனால அந்த ஓரிங் பற்றி அவர் வந்து பேசினார்.
சேலஞ்சர் ஷட்டில் ம் ம்
சேலஞ்சர் ஷட்டில் விழுந்த போதும் அவர் வந்து ஓரிங் பற்றி எல்லாம் பேசினார். ஸோ ஒரு பிசிக்ஸ் சம்பந்தமா ஏதோ பேசுவார். அது உண்மையாக இருந்தான்றது வேற விஷயம்.
ஓகே ஓகே.
அதில் திறமையா வேலை செய்யறவங்களுக்கு தான் அது புரியும்.
பட் அப்படியாக ஒரு மரியாதை கொடுக்கப்பட்டது தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு, விஞ்ஞானிகளுக்கு.
மரியாதை இருந்துச்சு சமுதாயத்துல. அதுக்கப்புறமா ஒரு 70கள் 80க்கு அப்புறம் விஞ்ஞானிகள்னா ஒரு பைத்தியக்காரர்கள் அண்டு நல்ல புத்திசாலிகள் வந்து முதலாளிகள் தான் அப்படின்னு ஒரு கட்டம் வருது 80களில். பில் கேட்ஸ் வந்து ஒரு விஞ்ஞானி அப்படின்ற மாதிரி. பில் கேட்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் கம்ப்யூட்டர் டிகிரி கூட இல்லை, கிடையாது சரியா, கம்ப்யூட்டர் டிகிரி பாஸ்.
ஆமா,
ஆனால் அவர் வந்து ஒரு பெரிய, இப்போ பார்த்தீங்கன்னா பயோ வேக்சின்லாம் பத்தி அவர் பேசுறாரு. சரியா, அப்படி ஒரு முதலாளிகள் வந்து புத்திசாலிகள்.
முதலாளிகளை முன்னிறுத்தக்கூடிய வேலை.
இப்ப பாக்குறோம் எலான் மஸ்க், அவனுக்கு எந்த துறையை பத்தி எந்த நாலேஜும் கிடையாது அவனுக்கு. அவனை வந்து பெரிய ஒரு புத்திசாலின்னு சொல்லி அவனை போட்டு இது ஒரு கல்ச்சர். அதாவது பிசினஸ் மேனை தூக்கி பிடிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஐடியில கூட நான் பார்த்தேன். ஐஐடியில எந்த 1985ல நான் இது டிகிரி பாஸ் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா யாருமே வந்து இன்ஜினியரிங் மேல் படிப்புக்கு இன்ஜினியரிங் போக மாட்டாங்க. முதல் காரியமா எம்பிஏ டிகிரி பண்ணுவாங்க.
ஓ, மேனேஜ்மெண்ட் டிகிரி.
எம்பிஏ பண்ணிட்டு மேனேஜர் ஆயிடுவாங்க. ஏதோ ஒரு கம்பெனியில, பெரிய ஒரு கம்பெனியில போயிட்டு, என் கூட வந்து கப்பல் துறையில வேலை செஞ்ச பையன் டக்குன்னு போய் எம்பிஏ பண்ணி மதுரா கோர்ட்ஸ்ல சேர்ந்துட்டான்.
ஆ ஆ ஆ
சரியா? ஸோ என்ன இது எம்பிஏ பண்றாங்க. ஸோ அது எம்பிஏன்றது ஒரு இது மேனேஜ் உயர்வான படிப்பு.
நிர்வாக படிப்பு.
அதுல எப்படின்னா ஒரு எம்பிஏல வந்து நீங்க போனீங்கன்னா சொல்லி தருவாங்க. எப்படின்னா ஒரு டூத் பேஸ்ட்டை வந்து ஒரு கம்பெனி எப்படி தூக்கி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா திறமையா லேட்டரல் திங்கிங் வாங்க. எப்படின்னா அந்த டூத் பேஸ்ட்ல இதை வந்து வாயை வந்து பெருசாக்கிடணுமா, அப்பதான் சீக்கிரம் செலவாயிடும்.
ஓ, உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு, கன்சியூமர் அதிகரிக்கும், கன்சம்ஷன் அதிகமா இருக்குது,
அப்புறம் இல்ல கன்சம்ஷன் அதிகம் பண்றது, வாயை பெருசு பண்றது. அப்புறம் உள்ள வந்து நிறைய கேஸ் வச்சிருது, பின்பக்கம் வந்து குட்டியா வச்சுட்டு இப்போ வாயை ஸோ உங்களுக்கு பெருசு மாதிரி தெரியும், ஆனால் அமுத்தினா உள்ள ஒன்று இருக்கா கேஸ் தான். ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து எம்பிஏல வந்து திறமையா வியாபார திறமைகள், வந்து கன்சியூமர் எப்படி ஏமாத்துறது அப்படின்றதுலாம் ஒரு திறமையா பார்த்தாங்க.
கற்றுக் கொடுக்கப்படுது.
ஏன்னா கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் இருக்கு இல்லையா, கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் எடுத்து எப்படிலாம் வேலை செய்யறது தில்லுமுள்ளுன்றதுலாம் அதை வந்து எம்பிஏ கல்ச்சர்னு சொல்லி இப்போ கூட பார்த்தீங்கன்னா எம்பிஏ டிகிரி நிறைய இருக்கும் இந்தியா ஃபுல்லாக.
ஆமா.
அது வந்து ஒரு இதுவா கல்ச்சரா வந்து உருவாக்குனாங்க 80க்கு அப்புறம். அந்த மேனேஜ்மெண்ட் கல்ச்சர், மேனேஜ்மெண்ட் இது இருக்கு இல்லையா, அது வந்து வளர்ந்துட்டே போன அப்புறம் இந்த இன்ஜினியரிங் ஸ்கில்லு, இன்ஜினியரிங்லாம் வந்து விழுந்து போச்சு அமெரிக்கா.
ஸோ நீங்க சொல்ற கான்டெக்ஸ்ட் அப்படின்றது வெறும் அமெரிக்காவுக்கு மட்டும்தான் பொருந்தும்.
ஆமா, இது வந்து மற்ற நாடுகள் உற்பத்தி பண்ற நாடுகள், அதாவது இவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டாங்கல்ல, இவங்க வந்து அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாங்க இல்லையா?
ம் அவுட் சோர்ஸ் பண்ணிட்டது.
அவுட் சோர்ஸ் பண்ண உடனே ஜப்பான் முதல் கட்டமா, அதாவது முன்னெல்லாம் இப்போ கூட பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பொருள்லாம் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்றது ஜெர்மனி தான். ஸோ ஜெர்மனியில் ஒருத்தனுக்கு வந்து ஸ்டீல்னு தான் பேர் வைப்பாங்க. அது ஒரு பெருமையாக சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இன்ஜினியரிங் கல்ச்சர் அவ்வளோ இதுவாக இருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவங்க இந்த பண்ணுற வாஷர்லாம் ஃபினிஷ்லாம் அவ்வளோ திறமையாக இருக்கும், ஜெர்மன் வாஷர்லாம். ஸோ ஜெர்மனியில் வந்து என்ன அவங்க ஒரு இது பண்ணுறாங்கன்னா, அவங்களோட பிஸ்னஸ் முறையை பார்த்தீங்கன்னா வேற முறையாக இருக்கும். எப்படின்னா, ஒரு கம்பெனி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா அதில் வந்து $1 மில்லியன் போட்டுருவாங்க. போட்டுட்டு உனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அண்ட் டாப் 20 கம்பெனிஸ்ல வேர்ல்டில் 15 வந்து இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அந்த கம்பெனியை இது, அதாவது ஒரு 10 வருஷத்துக்கு லோன் கொடுத்துருவாங்க. 1 மில்லியன் கொடுத்துட்டு அந்த கம்பெனி எப்படி வளர்க்கணுமோ அதுக்கு என்ன ஸ்கில் தேவையோ அதெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அப்படி நர்ச்சர் பண்ணி வளர்த்த கம்பெனிகளாங்க சிறு சிறு கம்பெனிகள், அது பயங்கரமாக வளர்ந்த இதுதாச்சு. அதே மாதிரி தான் ஜப்பானும். ஜப்பான் சிறு தொழிலேருந்து ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு நிறைய உற்பத்தி அதெல்லாம் பெருகி அந்த திறமைகளை, இன்ஜினியரிங் திறமைகள்லாம் அவங்க 2 பேருக்கு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா டெங் சியாபிங் காலத்துல அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் நட்புறவு வந்த உடனே எல்லாம் சைனா போன அப்புறம் இப்போ பார்க்குறோம் 2000க்கு அப்புறம் சைனா வந்து மேல் லெவலில். ஸோ ஜெர்மனி ஜப்பான் இருந்த இடத்துக்கு இப்போ சைனா வந்துருச்சு. ஸோ இந்த திறமை அத்தனையும் அவங்களுக்கு விழுந்து போச்சு, கலாச்சார ரீதியாக விழுந்து போச்சு. ஸோ இப்போ பார்க்குறோம் அந்த ஓரிங்கு இந்த Boeing ஃபெயிலியர்லாம் பற்றி அங்கே இருக்க இன்ஜினியர் பேசுறாரு. அந்த இன்ஜினியரை மதிக்கவே மாட்டேன்றாங்க. அவர் சொல்றாரு எங்களை வந்து டெத் ரேட்லாம் வருதுன்றாரு. சரியா? இப்படி கலாச்சாரம் ஆயிடுச்சு.
நிறுவனத்துல உற்பத்தி செய்யக்கூடிய விமானமா இருக்கட்டும், எந்த பொருளா இருக்கட்டும், அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டக்கூடிய நபருக்கு அந்த நிறுவனம் வந்து உயிருக்கே அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய விஷயத்த செய்யுது.
ஆமா. ஸோ இதுல இருந்து பார்க்கலாம் கலாச்சாரம் மாறுது. அவங்க என்ன பண்றாங்க, எப்படி காஸ்ட் சேவிங் பண்ணலாம், அந்த ஷேர் மார்க்கெட்ல எப்படி ஷேர் அதிகமாகிட்டே அவங்களுக்கு ஷேர் காமிக்கணும் இல்லை, எவ்ரி இயர் ப்ராஃபிட் அதிகமாகிட்டே காமிக்கிட்டே இருக்கும். அந்த ப்ரெஷர் போகுது. அப்புறம் ஃபைனான்ஸ் எக்கானமியா மாறுது. இப்போ பார்க்குறோம் இல்லையா, பிளாக் ராக்கு, அப்போலோ மாதிரி கம்பெனிகள்லாம் வருது. அவங்க ஜஸ்ட் பணத்தை இங்கே எங்கேயாவது மூவ் பண்றான், அவங்களுக்கு எந்த லைபிலிட்டியும் கிடையாது. இப்போ கேள்விப்பட்ட எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னா உலக பொருளாதாரம், பேங்கிங் செக்டர் அழிச்சிட்டு, அதாவது பேங்க் இருக்கு இல்லையா, பேங்க் அழிச்சிட்டு பேங்கிங்க்கு போயிடலான்றாங்க. இங்கேயே பாத்தீங்கன்னா சிட்டி பேங்க் வந்து பேங்க் மூடிட்டான், ஆனா பேங்கிங் பண்ணுவாங்க. அதாவது ஃபைனான்ஸ் கடன் கொடுக்கறது, இது கொடுக்குறது, ஃபைனான்ஸா மாறிடுறாங்க.
ஓகே, நீங்க பேங்க்னு சொல்றது பேங்க்குக்கும் மக்களுக்குமான உறவு அப்படின்றது ஒண்ணு இருக்கும்.
ஆமா ஆமா, தேவையில்லைன்றான்.
அது தேவை கிடையாது. எனக்கு பிசினஸ் B2B தான் வேணும், B2C தேவையில்ல.
ஆமா, நீ B2B வந்துருங்க, B2C தேவையில்ல. அதை லோன் கொடுக்கறது, லோனை வாங்குறது, இது பண்றது, ஃபைனான்ஸ் பண்றது, அந்த மாதிரி ஒரு அப்புறம் டிஜிட்டல் எக்கானமி இப்படி.
ஓகே
ஸோ இப்படி ஒரு சூப்பர்ஃபிஷியல் லெவலுக்கு போயிட்டே இருக்காங்க.
ஓகே ஓகே
ஸோ இன்னும் போக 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 இந்த யதார்த்தமான ஒரு கண்டுபிடிப்புகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு மதிப்பில்லை, எதிரியாக ஆயிடுவாங்க.
மதிப்பு இல்லை, ஓகே, எதிரி ஆயிடுறாங்க.
ஏன்னா எதிரி ஆயிடுறாங்க. எப்படின்னா யதார்த்தமா பண்ற கண்டுபிடிப்புகள் கம்பெனி இப்போ பாக்குறோம்ல, ஹுவாவே வந்து பிளாக் லிஸ்ட் பண்றாங்க. ஸோ எப்படி ஹுவாவே கூட போட்டி போடுறாங்கன்னா அதை பிளாக் லிஸ்ட் பண்றாங்க.
ஓ, சைனீஸ் கம்பெனின்றது மட்டும் காரணம் கிடையாது, அது வந்து இன்னோவேட்டிவா இருக்கு அப்படின்றதும் காரணம்.
ஆமா ஆமா, திறமையா இருக்க ஒரு கம்பெனினா அதை டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க.
ஓகே.
சிஏ ஆப்ரேஷன்ல அவங்கள எப்படி பிளான் பண்ணி அப்படிலாம் எல்லாம் பண்றாங்க. ஸோ இப்படி ஆயிப்போச்சு. ஏன்னா இவங்களுக்கு போட்டியா இருக்கிறது முன்ன வந்து எப்படின்னா போட்டியா இருந்தா அவங்க அரவணைச்சுப்பாங்க.
ஓ,
முன்ன வந்து அவன் இப்படி எல்லாம் கண்டுபிடிக்கிறான்னு சொல்லி அதை இது பண்ணி இவங்க கல்ச்சர்ல உள்வாங்கிட்டு இவங்க வளர்ந்துப்பாங்க.
ஓகே. ஆ ஆ
இப்போ அது கிடையாது. இப்போ வந்து எப்படி ஆகுதுன்னா அடுத்த கட்டமா இவங்க வந்து ஒரு இதுவா அக்ரெசிவா போய் அந்த வளர்ச்சியை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்ற மாதிரி இப்போ இதெல்லாம் அமைச்சு சைனாவோட இது வளர்ச்சியை கண்ட்ரோல் பண்றதுக்காக எப்படி கண்ட்ரோல் பண்றது, அவனோட கம்பெனி எல்லாம் இப்போ டீப் சீக் வந்ததுன்னா அது வந்துன்னா அதை எப்படி தடுக்கிறது, அந்த மாதிரி கட்டத்துக்கு போறாங்க.
சார், இப்போ இந்த பர்டிகுலர் ஆக்சிடென்ட்ல இன்வால்வ் ஆன இந்த ஃப்ளைட் இருக்குல்ல, இந்த ரகம் 787, Boeing 787, இதை பற்றி ஏற்கனவே இதில் இருக்கக்கூடிய சிக்கல் பற்றி அதில் வேலை செய்திருக்கக்கூடிய ஒரு என்ஜினியர் வந்து ஓப்பனாக வந்து பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு ஆக்சுவலா, அதை ஆக்சுவலா Boeing அதை எப்படி எடுத்திருக்கணும்?
இல்ல இது ரொம்ப எளிமையான விஷயம் தான், ரொம்ப பெரிய சயின்ஸ் எல்லாம் கிடையாது.
ஆ ஆ
என்னன்னா அந்த கேஸ் டர்பைன் இன்ஜின் இருக்குது. அதாவது எப்படின்னா இப்போ பிளேன் எப்படி மேலே போகுதுன்னா முதல் கட்டமா அந்த ப்ரொப்பல்லர் பிளேடு இருக்கும். ஸோ அது அந்த டர்பைன் பிளேடு அது வந்து எதை ஜென்ரல் எலக்ட்ரிக் பண்ணுவாங்க, இல்லை ரோல்ஸ் ராய்ஸ் இந்த மாதிரி கம்பெனி, அதெல்லாம் திறமையான கம்பெனி, அதெல்லாம் பழைய இன்ஜினியரிங் கம்பெனி திறமையா பண்ணுவாங்க.
ரோல்ஸ் ராய்ஸ். ம் ஆ
அந்த இன்ஜின் இருக்கு இல்லையா, அந்த இன்ஜின் வந்து உங்களுக்கு முதல் கட்டத்துல அது ஃபேன் வேகமா சுத்தும், சுத்திட்டு காற்றை உள் வாங்கிட்டு ஸ்பீடா போய் மேலே ஏறிடும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அது ஜெட்டு ப்ரொபல்ஷனா மாறிடும். சரியா? அதான் அந்த டிஃபரன்ஸ். ஸோ இது மாறும்போது இது இந்த த்ரஸ்ட் பவர்லாம் வாங்கி மானிட்டர் பண்ற சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லா எலக்ட்ரானிக்.
ஆமா, எலக்ட்ரானிக்ஸ்.
பழைய சிஸ்டம்லாம் மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் அப்படி இருக்கும்.
ஆ
அதுல ஃபால்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும்.
ஓகே.
ஸோ இந்த எலக்ட்ரானிக் சிஸ்டம் வந்த உடனே இந்த எலக்ட்ரானிக் மானிட்டரிங் சிஸ்டம்லாம் சரியா ஒர்க் ஆக மாட்டேங்குது, ஃபெயில் ஆயிடுது. ஏன்னா இப்போ லித்தியம் பேட்டரி சிஸ்டம் வருது, அதுல கூட பேர்ன் ஆகுது, ஃபெயில் ஆகுது. அந்த பழைய இதுல பாத்தீங்கன்னா இப்போ ஷட்டில் ஃபெயிலியர் ஆனது வந்து ஓ ரிங்னு சொல்லுவாங்க. அது ஒன்றும் கிடையாது, ஆர்டினரி ஒரு rubber washer, rubber washer.
Challenger shuttle. ம் ம்
அந்த வாஷர் வந்து ரொம்ப குளிர் இருந்தா அவங்க லான்ச் பண்ணும்போது குளிர் அதிகமா இருந்துச்சு, காத்தும் அதிகமா அடிச்சதுனால குளிர் அதிகமா இருந்ததுனால அந்த வாஷர் வந்து கொஞ்சம் இதுவாயிடும், கொஞ்சம் ஜெல்லி மாதிரி ஆயிடும் வாஷர்.
ஆ ஆ
அது வந்து கொஞ்சம் நல்லா அமுங்குற தன்மை இருக்கணும். அமுங்குற தன்மை இருந்தாதான் அது அந்த கேப் வந்து ரொப்பம், இந்த ரப்பர் போய் ஒட்டிக்கும், அப்பதான் ஃபுல் பண்ணி கேப் லீக் ஆகாம இருக்கும்.
ஓகே, ரைட், புரியுது புரியுது. ஆ
பட் அதுக்கு கொஞ்சம் ரொம்ப குளிர் அதிகமாயிட்டதுனால ஜெல்லி மாதிரி ஆயிடுச்சு. ஜெல்லி மாதிரி ஆயிடுனா அது கேப் உருவாயிடுது.
கேப் உருவாயிடுது.
ஸோ அதுல லீக் ஆகுது.
ம்
ஸோ இந்த மாதிரி எளிமையான மேட்டர் தான். ஸோ அதுல தான் ஆமா ஷட்டிலே வந்து.
இது ஒரு சின்ன விஷயம் தான், அது ஒரு பெரிய ஷட்டிலே வந்து பிளாஸ்ட் பண்ணிடுது.
ஸோ இதை எப்படி பார்க்கணும்னா பாருங்க, இன்னும் கூட ரப்பரை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
இப்போ வந்து நிறைய காம்போசிட் மெட்டீரியல்லாம் வந்துடுச்சு, நிறைய அட்வான்ஸ்மெண்ட்லாம் வந்துடுச்சு.
ஓகே. ஆ ஆ
பட் ஸ்டில் அந்த பழைய முறைகள். இப்போ நீங்க அந்த டைட்டானிக் கப்பல் இருக்குல்ல, எல்லாரும் போய் டைட்டானிக் கப்பல் படம் பார்த்தாங்க. ஆனா டைட்டானிக் கப்பல் ஏன் மூழ்கித்துன்னு அந்த படத்துலயும் சொல்ல, இதுலயும் சொல்ல, ஏதோ ஒரு லவ் ஸ்டோரி ஏதோ ஒன்று பண்ணாங்க, முடிஞ்சு போச்சு.
ஐஸ்பர்க் மோதிச்சு.
சரி, அப்படி இருக்கு. அதாவது இன்ஜினியரிங் பத்தி ஒரு புரிதலே இல்லாத ஒரு சமுதாயமா இருக்கு. அந்த டைட்டானிக் கப்பல் முழுகின காரணம், அந்த கப்பலை உருவாக்குன இது இருக்கு இல்லையா, அந்த இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டீல்.
ஓகே.
அதாவது இன்வின்சிபிள் கப்பல் அது. அது உடையவே சான்ஸே இல்லை, அவ்வளவு ஸ்ட்ராங்கான கப்பல்.
ஓ.
ஆனா அது ஏன் விழுந்துச்சுன்னா, அந்த காலத்துல வெல்டிங் கிடையாது, அதுல போல்ட் இருக்கு, போல்ட் வச்சு தான் போட்டிருப்பாங்க.
ஓகே. ஓ.
போல்ட் வந்து ஸ்டீல் கிடையாது, அது வந்து பழைய கார்பைட்.
ஓ. ஓகே.
அவ்வளோ பெரிய மெட்டலை கொண்டு போய் அவ்வளோ வீக்கான போல்ட்டில் போட்டதுனால உடஞ்சிருச்சு. லேசா ஒரு ஐஸ் பக்கை தட்டின உடனே உடஞ்சிருச்சு. சரியா? ஸோ இவ்வளவுதான் இன்ஜினியரிங் மேட்டர். ஆனா இந்த இன்ஜினியரிங் மேட்டர்ல அது சினிமால சொன்னாங்களா? கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஒரு என்ன சொல்றது, பொருளை பத்தி சிந்தனையே இல்லாத ஒரு சமுதாயமா தான், ஒரு வேகான சமுதாயமா தான், விஎஃப்எக்ஸ் சமுதாயமா தான் இருக்குது.
சரி, இப்போ என்னோட கேள்வி இப்போ என் கேள்வி இப்போ அந்த போயிங்ல ஒர்க் பண்ண அந்த இன்ஜினியர் வந்து இதே 787ல சின்ன சின்ன கேப்ஸ் இருக்குது, இந்த கேப்ஸை ஃபில் பண்ணணும், ப்ராப்பரா ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறுவனத்துக்கிட்ட சொல்றாரு. இதை ஃபில் பண்றதுல நிறுவனத்துக்கு என்ன பிரச்சனை, ஏன் அதை ஃபில் பண்ணாம விடுறாங்க?
ஸோ அதுதான் சொல்ல வரேன். இப்போ இவங்க வந்து எம்பிஏ கல்ச்சர் ஆயிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்னல, தில்லுமுல்லு கல்ச்சர் ஆயிட்டாங்க.
ஆ
ஸோ எப்படி வாயை பெருசு பண்ணி பேஸ்ட் வைக்கிறது.
ஆ
ஸோ இதுல பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃப்ராடுலன்ட் கல்ச்சர்.
ஓகே.
ஸோ இது வந்து என்ன பண்ணும்னா, இப்போ இந்த மாதிரி பிரச்சனை வந்தா இதை எப்படி ஒரு இது கொடுத்து பப்ளிக் மீடியா இதுல எப்படி சரி கட்டலாம் அப்படி பார்க்கும்.
இந்த பிரச்சனை வெளியில போகாம எப்படி பாத்துக்கலாம்னு பாப்பாங்களே தவிர இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த மூளையை பயன்படுத்தலாம்னு அதை பார்க்க மாட்டாங்க.
புரியுதா? பார்த்துக்கலாம் அப்படி பார்க்கும். குவாலிட்டி நம்ம பார்த்தோமே, இது ஜப்பான் அவ்வளோ திறமையான நாடு.
ஆ
அது பாருங்க எந்த அளவுக்கு இந்த மேனேஜ்மெண்ட், இந்த கேபிட்டலிஸ்ட் வளர்ச்சியால வந்த ஒரு கீழ் நிலைக்கு போயிருக்குன்னா பாருங்க.
ஆ ஆ
இந்த ஃபுகுஷிமா ரியாக்டர், அதுல வந்து 20 கண்டிஷன்ஸ் இருக்கு என்பிடி படி, இந்த இது யுனைடெட் நேஷன் படி.
ஓகே. ஆ
அதுல 2 தான் சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்கு, 2.
வெறும் 2. ம்.
இப்ப கூட நம்ம கூட கூடங்குளத்துல கூட அதுதான் உதயகுமார் அவர்லாம் சொன்னாரு, எதையுமே ஃபாலோ பண்ணல நீங்க.
ஆ ம்.
அவங்க என்ன சொல்றாங்க, அவ்வளவு ஃபாலோ பண்ண நிறைய செலவாகும், நாங்க முடிஞ்சா அதை 1 2 பண்றோம் அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்றாங்க.
ஆ
ஜப்பான்லயே இதே கதை தான்.
ஓ
ஸோ அவங்க வந்து குவாலிட்டி நமக்கு வந்து cost reduction every year பண்ணும்போது ஒவ்வொரு குவாலிட்டி இதுவா ரெடியூஸ் பண்ணிடுறாங்க.
ஓ ஓ பெரிய டிசாஸ்டர் வரும்போது தான் நமக்கு தெரிய வருது.
ஸோ இதுதான் பிரச்சனை. ஆமா, அவங்களுக்கு தெரியாதுன்னா கிடையாது கிடையாது.
ஆ மக்களுக்கு அப்பதான் தெரிய வருது.
போயிங்லாம் உலகத்திலேயே திறமையான கம்பெனி போயிங்லாம், அதெல்லாம் பத்தி சந்தேகம் கிடையாது.
ஆ ஆ
அவனோட சிஸ்டம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் ஆட்டோமேஷன்லாம் பயங்கர லெவல்ல இருக்கும்.
ஆ ஆ ம்.
அது பிரச்சனையே கிடையாது. அதுல அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த ஃப்ராடுலன்ட் மெத்தட்ஸ்ல தான் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்.
ஆ இன்ட்ரெஸ்ட்.
அது எப்படின்னா ஷேர் மார்க்கெட் எப்படி இன்க்ரீஸ் பண்றது, நாளைக்கு நம்ம லான்ச் பண்ணலாம், நம்ம பேர் கெட்டு போயிடும், புரியல, ஆர்டர் கொடுத்துன்னு டைமுக்கு டெலிவர் பண்ணோம், இந்த ப்ரெஷர் அந்த மாதிரி இது அந்த கல்ச்சருக்கு போயிட்டாங்க, ஒரு சூடோ கல்ச்சர்ல போயிட்டாங்க.
ஆ ஆ ஓ, ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு டைம்க்கு டெலிவரி பண்ணணும். ஆ ஓ.
ஸோ யதார்த்த ஒரு நிலைப்பாடு அவங்க தெரியல. அதோட இவங்க வந்து எந்த அளவுக்கு டிட்டரேட் ஆயிட்டாங்கன்னா, நான் இப்போ சொல்றேன் இதுல இது எளிமையான விஷயம் தானே, இதை புரிஞ்சுக்கிற நிலைமையில கூட அவங்க இப்போ அந்த இன்ஜினியர் பேசுறாருல, அந்த இன்ஜினியர் பத்தி என்ன நினைப்பாங்கன்னா, அவர் முதல்ல வந்து எந்த ஊருக்காரன்னு பார்ப்பாரு, ரஷ்யனான்னு பார்ப்பாங்க, இல்ல பிளாக்கான்னு பார்ப்பாங்க. பார்த்துட்டு பாருங்க அதனால தான் அவன் அப்படி பேசுறாங்க, அவனை த்ரெட்டன் பண்றது, அவனோட ரேஸை வச்சு இல்லை அவனோட பிறப்பை வச்சு, அவன் ஒருவேளை செக்ஸுவலி ஏதாவது ஓரியன்டேஷன் இருக்கும், அதெல்லாம் வச்சு மிரட்டுறது.
ம் ம்
ஸோ இப்படி அவங்களோட சிந்தனை அப்படி ஆயிடுச்சு. அதோட இப்போ ஒரு கல்ச்சரே இருக்கு சொல்றாங்க என்னன்னா, ஆல்டர்னேட் ட்ரூத், ஆல்டர்னேட் ட்ரூத் அப்படின்னுவாங்க.
ம் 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 ம்
எப்படின்னா ட்ரூத்தே வந்து அவங்க உற்பத்தி பண்றாங்க புதுசா, புரியல? நியட்சியன் டைப்பா ட்ரூத்ன்றது நான் அவங்க மோனோபொலி மாதிரி வச்சுக்கிட்டு அவங்க உருவாக்கலாம் அப்படின்ற மாதிரி போஸ்ட் மாடர்ன் ஸ்டைல்ல அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ இதனால அது இன்னும் வேகா போயிட்டே இருக்கு. இது அவங்களுக்கு தெரியாதெல்லாம் கிடையாது. Boeing கம்பெனி ரொம்ப திறமையான கம்பெனி, அதனோட சிஸ்டம் கிஸ்டம்லாம் போய் பார்த்தீங்கன்னா நல்லா அட்வான்ஸாக இருக்கும், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. இதெல்லாம் இந்த பொலிட்டிக்கல் பிரச்சனை தான். அவங்களுக்கு வந்து அந்த மேனேஜ்மெண்ட் ஸ்டைலு அந்த இது அது மேலே இருக்கு, இன்ஜினியரிங் மேலே அவங்களுக்கு இது இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் போட. இப்போ கூட ட்ரம்ப் பாருங்க, மேக் அமெரிக்கா கிரேட் அகேன்றாரு. ஆனால் அமெரிக்கால எதுவும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாரு. சரி, இன்வெஸ்ட் பண்ணி இன்ஜினியரிங் ஜாப்ஸ்லாம் உருவாக்கணும்ல, திருப்பி கொண்டு போய் இதுல போடுறாரு, பென்டகன்ல காசை போடுறாரு.
சரி, ம் ம்
ஸோ இப்போ துபாயில கூப்பிட்டாருன்னா துபாய் போயிடுறாரு, சரியா? அவரு எங்க பணம் வருது அங்க போயிடுது. ஸோ இப்படி இருக்காங்க, கரப்டா இருக்காங்க.
சரி சரி. இப்போ இந்த 787 பேசும்பொழுது இன்னொரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. நான் தொடக்கத்துல ஓப்பனிங்லேயே அந்த விஷயத்த சொன்னேன். இதே போயிங்க்கு சொந்தமான ஸ்டார் லைனர் தான் வந்து சுனிதா வில்லியம்ஸையும் இன்னொரு ஆஸ்ட்ரோனட்டையும் மேலே கூட்டு போயிட்டு திரும்ப முடியாம அதுல சிக்கிக்கிச்சு.
நாசால பாத்தீங்கன்னா திறமையானவங்களாம் இருக்காங்க, அதெல்லாம் பத்தி சந்தேகம் கிடையாது. அவங்க பேச்சுப்படி கேட்டா இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது. ஆனா அவங்க வந்து இப்போ அவங்கள மதிக்காத ஒரு கல்ச்சர், அவங்கள வந்து மிரட்டுற கல்ச்சர், அந்த மாதிரி ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்டைல் வந்திருக்கு. இப்போ எலான் மஸ்க் பாருங்க, அவங்களெல்லாம் வீட்டுக்கு அமிச்சிட்டு கவர்மெண்ட்டை வந்து ஸ்லிம் ஆக்கி எல்லாரும் வீட்டுக்கு அமிச்சிட்டு அவரோட கம்பெனியை டெவலப் பண்ணுன்றாரு, சரியா? அந்த இன்ஜினியர்ஸ்லாம் அவர் கம்பெனியில கொண்டு போயிட்டு அவர் வந்து நிறைய பணம் கொடுத்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்து அவர் பிரைவேடைஸ் பண்றாரு. பேசிக்கலா இதை திருடி போய் அவர் கம்பெனியில வருவாங்க. அண்ட் இவென்ச்சுவலா அவர் கம்பெனியில நம்ம ட்விட்டர்ல பார்த்தோம். இப்போ ட்விட்டரை விட்டுட்டு ஓடி வந்துட்டார்ல, அவர் எந்த கம்பெனி நடத்த முடியாது அவரால். ஏன்னா அந்த கம்பெனியில ஆள் குறை பண்ணுவாரு, அவர் கம்பெனியிலும் பண்ணுவாரு. இவென்ச்சுவலா அதுவும் வந்து இது நிலைமைக்கு வந்துடும். ஸோ இப்போ முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ரீயா போடுறதுனால இப்போ அது வந்து நாசாவோட திறமையா இருக்கும். பட் அடுத்த கட்டத்துல அதே நிலைமைக்கு அது
சரி, எனக்கு இன்னொரு கேள்வி கூட இருக்கு. இப்போ ஏர் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்ம அரசு நிறுவனமாக இருந்தது. 2022 தான் அதை வந்து டாடா கிட்ட விற்கிறாங்க. ஒருவேளை அரசு நிறுவனம் இது போன்ற விமானங்களை கொள்முதல் செய்யும் பொழுது பின்பற்ற வேண்டிய சில நடைமுறைகள்லாம் இருக்கும்ல, அது சரியாக பின்பற்றப்படுமா? தனியார் நிறுவனத்தோடு அரசு நிறுவனத்தை ஒப்பிடும் பொழுது அது இப்போ உதாரணத்துக்கு போயிங்கே வாங்குறாங்க, 787 வாங்கியிருக்காங்கன்னா அரசு நிறுவனம் எதையெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணும், தனியார் நிறுவனம் எதை ஃபாலோ பண்ணாதுன்னு நினைக்கிறீங்க?
அப்படி சொல்ல முடியாது. இப்போ இந்திய அரசாங்கத்தையே அப்படி சொல்லலாம், நீங்க டாடா பிர்லான்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியாவை பில்ட் பண்ணதே இவங்க ரெண்டு பேரும் தானே, சரியா? ஸோ இவங்களுக்காக தான் இந்தியாவை பில்ட் பண்ணது, சரியா? ஸோ டாட்டான்றது ஒரு மறைமுகமாக இந்தியா தான் வச்சுக்கோங்க. பட் இப்போ நான் சொன்னேன்ல, ஒரு மேனேஜரியல் கல்ச்சர் அவங்களுக்குள்ளே வந்தாச்சு. அவங்களுக்குள்ள வர அங்க இருக்க எம்ப்ளாயிஸும் இதே எம்பிஏ படிச்சுட்டு வராங்கல்ல, ஐஐடியில் படிச்சு எம்பிஏ படிச்சு இதே தில்லுமுள்ளு கல்ச்சர் எல்லாத்துக்கும் வராங்க. வரும்போது அவங்களுக்குள்ளேயே அந்த ஒரு டிட்டீரியேஷன் இருக்கும். ஏன்னா ஜம்ஷெட்ஜி டாட்டா வந்து அவர் வந்து பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து ஸ்டீல் பிளான்ட் எல்லாம் உருவாக்கி காமிச்சவர். பிரிட்டிஷ்காரன் வந்து ஒரு இந்தியன்ஸ் வந்து ஸ்டீல் பண்றாங்கன்னு சொல்லி ஏளனமா பேசினாரு ஜம்ஷெட்ஜி. அவரு அப்படி உருவாக்கினவர். இதுக்கு முன்னாடி இருந்த டாடா ஓனரும் ஃபோர்டை எதிர்த்து ஜெயிச்சு காமிச்சவர் இல்லையா? ஸ்டீல் பிளான்ட் உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் உலகம் முதலாளி ஸோ அப்படிலாம் பண்ணவர். அது பின்புலம் இருக்கிறது இந்தியாவோட ஒரு இன்ஜினியரிங் திறமை தான் இருந்துச்சு. இந்திய மக்கள் அவங்களோட கம்பெனியில் வேலை செய்கிற அவங்களோட திறமை தான். பட் அதையும் வந்து இப்போ அடுத்த கட்டத்தில் இப்போ ஏர் இந்தியாலாம் நடத்துறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேனேஜ்மெண்ட் எம்பிஏ ஸ்டைலில் நடத்துவாங்க. அதனால அதுவும் வந்து இதே ஒரு இதுக்கு டிட்டீரியேஷனுக்கு போகும் இவென்ச்சுவலாக.
இறுதியா இப்போ போயிங்கோட ஷேர்ஸ்லாம் டவுன் ஆயிருக்கு. இந்த டவுன் ஆகுறத நீங்க எப்படி பாக்குறீங்க? இதனுடைய எதிர்வினை என்னவா இருக்கும்னு
Boeing இப்போ ஷேர் டவுன் ஆச்சுன்னா உலகத்துக்கே ஆபத்து. ஏன்னா எப்படின்னா இப்போ கொரோனா டைம்ல அப்படிதான் கம்ப்ளீட்டா மார்க்கெட் போயிடுச்சு.
எப்படி சொல்றீங்க?
போன உடனே டக்குன்னு இவங்க வந்து வார் உற்பத்திக்கு போயிடுவாங்க.
ஓ.
ஸோ வார் சம்பந்த வார் எங்கேயாவது உருவாக்கணும். இப்போ உக்ரைன் மாதிரி ஏதாவது வார் உருவாக்கணும்னா உக்ரைன் வாரே கொரோனால வந்த வீழ்ச்சிக்காக வந்த ஒரு இதுதான் காரணம் தான்.
ஓ. ஆ. ஓ ஓ.
ஏன்னா வேற கன்சியூமர் செக்டர்ல வியாபாரம் இல்லைன்னா இப்போ வார் பக்கம் போயிடணும்.
ஆ. ஓகே.
ஸோ லாக்வுட் மார்டின் இவங்கெல்லாம் வருவாங்க. இவங்கெல்லாம் வந்து இப்போ உக்ரைனுக்கு சப்ளை பண்ணுவாங்க.
ஆ.
இப்போ இஸ்ரேல் வாரையும் அப்படிதான் பார்க்கணும்.
ஓகே.
இஸ்ரேல் வார் ஏன் வருதுன்னா இவங்க கன்சியூமர் செக்டர்ல சைனா மாதிரி திறமையா வியாபாரம் பண்ணி ஜெயிக்க முடியல.
ம்.
அப்போ வார் உற்பத்திக்கு போயிடுவாங்க.
ம்.
அப்போ வாரை உருவாக்கி தான் ஆகணும். இப்போ இஸ்ரேல் வாரே நீங்க வந்து அதனோட காரணமே அதுதான் பார்க்கணும், சரியா?
ம். ம்.
காரணம் என்னன்னா இப்போ இவங்களுக்கு கன்சியூமர் செக்டர்ல விற்க முடியல, சைனாவால் விற்க முடியுது. ஸோ இப்போ போயிங்லாம் அப்போ என்ன பண்ணுவாங்க, அப்போ வார் ப்ரெஷர் போட்டு அது வந்து டீட்டெயிலாக இப்போ உக்ரைனை பற்றி டீட்டெயிலாக நியூயார்க் டைம்ஸ்லேயே வந்தது. எப்படி பண்ணாங்க இந்த கம்பெனிஸ்லாம் போய் எப்படி பண்ணாங்க, எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாரை வந்து வார ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்ப்பாங்க, அது பண்ணுவாங்க. ஸோ அதுதான் பிரச்சனை. இப்போ இந்தியா பாகிஸ்தான் வாரியும் அப்படிதான் பார்க்கணும். ஸோ நீங்கள் இவங்களோட பிரச்சனைகள் அதிகமாச்சுன்னா வார் வந்து அதிகமாகும். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா சைனாவை வந்து இந்த முரண்பாடை குறைச்சிக்கணுன்றதுனால இப்போ அவனாலேயே திறமையா பிளேன் பண்ண முடியுது. ஆனாலும் போயிங்க்கு ஆர்டர் தரான்.
ஆ.
ஏன்னா இந்த ஒரு இதை குறைக்கலாம், இந்த உக்கிரத்தை குறைக்கலாம் அப்படின்னு.
ஓகே.
புரியல?
ஆ.
ஸோ அந்த ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு எலும்பு துண்டை போட்டால் கொஞ்சம் அடங்கி இருப்பாங்க.
ஆ.
அதே மாதிரி தான் எலான் மஸ்கையும் பார்க்கலாம். எலான் மஸ்க்கும் இப்போ டெஸ்லா கார்லாம் அவங்க வந்து பிஒய்டிக்கு எதிராக போட்டி பண்ணாலும் டெஸ்லா கார்லாம் அவங்க பேன் பண்ணல.
ஆ.
இப்போ ஐஃபோன்லாம் சைனால பேன் பண்ணல.
ஓகே.
ஏன்னா இவங்களுக்கு ஒரு கன்சியூமர் கூட்ஸ்ல மார்க்கெட் இருந்தாதான் இவங்க வந்து இதுவா இருப்பாங்க.
ஆ.
இல்லைன்னா வாருக்கு போயிடுவாங்க, வார் எக்கானமிக்கு போயிடுவாங்க.
ஓகே. ஆ. சரி. இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். ஜூன் 14 சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு திருச்சியில் திரள்வோம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல.